அவர்களினுடைய சஞ்சாரம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு அமெரிக்கா வாசிங்டன் டிசி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்து இயங்குகின்ற திரு ரவிக்குமார் வீராசாமி ஐயா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி. Thank you. அம்சரை இலக்கிய அமைப்புக்கும் ப்ரொஃபசர் வினோத் தமிழ் பேராசிரியர் அவர்களுக்கும் முதல்ல நன்றி. ஏன்னா இந்த புத்தகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே வினோத் ஐயா அவர்கள் தான். எங்களுடைய ஐஆர்டிடி அலுமினை அசோசியேஷன் சார்பா நடந்த புத்தக திறனாய்வு அப்போதான் அவங்க வினோத் ஐயா இந்த சஞ்சார புத்தகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க, எங்க குழுவுக்கும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது வரலும் நான் இந்த தலைப்பை பத்தி எனக்கு தெரியாது. அதே போல நான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களை பத்தி அவங்க எழுதின புத்தகத்துல படிச்சது ஒரே புத்தகம் சஞ்சாரம் மட்டும்தான். ஏன்னா எனக்கு சமீபத்தில் தான் அந்த வாசிக்கிற பழக்கம் கொஞ்சம் நிறைய ஆயிருக்கு. அதனால நிறைய படிக்கணுன்ற ஆர்வமும் தூண்டிருக்கு. அதனால முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் வினோதையா அவர்களுக்கு. அதே போல இந்த அமைப்புக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. நான் பேச விருப்பப்பட்டப்ப ஐயா சொன்னாங்க, நானே சொன்னேன் இந்த மாதிரி டாக்டர் பானுமதின்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அவங்க பேசினாங்க இதே புத்தக தலைப்புல.
ஹலோ,
அவங்க கிட்ட கேட்ட,
மாட்டியா?
அவங்க வினோத் சார்ட்ட கேட்டேன் நான் இந்த மாதிரி திரும்பி பேச முடியுமான்ட்டு. அவங்க சொன்னாங்க, ஒரு ஒருத்தருடைய பார்வை மாறுபடும், அதனால தப்பே இல்லை, ஒரு புத்தகத்தை எத்தனை பேர் வேணாலும் பேசலாம், நாங்க மூணு முறை அலோவ் பண்றோம், அதனால நீங்க பேசலாம், தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. சரி, என்னுடைய பார்வையில சுருக்கமா உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா அவங்க டாக்டர் பானுமதி ரிவ்யூ பண்ணினப்ப அந்த எல்லா சாப்டர்ஸையும் சாப்டர் பை சாப்டர் வந்து ரொம்ப விவரமா கிட்டத்தட்ட 25 நிமிஷம் தெளிவாவே சொல்லிட்டாங்க. இந்த படம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா படத்தோட கதையை முன்னாடியே சொல்லிட்டோம்னாக்கா அந்த சுவாரஸ்யம் போயிடும். அந்த ஸ்பாய்லர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல நான் எனக்கு வந்து கதைக்கு உள்ள இருக்கு கதை என்னன்னு சொல்றதுக்கு அவ்வளவு விருப்பம் கிடையாது. ஏன்னா அப்புறம் நமக்கு அந்த ஆர்வம் போயிடும். அதனால நீங்களே எல்லாரும் கதையை புத்தகத்தை வாங்கி என்ன கதைன்னு விவரமா நீங்களே படிச்சுக்கோங்க. என்னுடைய அனுபவத்தை மாத்திரம் ஒரு சுருக்கமா நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சஞ்சாரம் அருமையான ஒரு புத்தகம். ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு உணர்வு இருக்கணும். அதாவது உங்களை யாராவது கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு புத்தக உணர்வு உங்களுக்கு இந்த புத்தகத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா தோணும். ஏன்னா அவர் எஸ்ராவுடைய எழுத்து நடை அப்படியே உங்களோட பக்கத்துல உட்காந்துக்கிட்டோ இல்லை எதிரில் உட்காந்துக்கிட்டோ பேசுற மாதிரியே இருக்கும். ரொம்ப நீங்க இலக்கண நடையா, இலக்கிய நடையா, ஒரு சென்டென்ஸ் இருக்கணும்னாக்கா சென்டென்ஸை முழுசா ஃபார்ம் பண்ணி அப்படின்லாம் இருக்காது. மண்டையில் விழுந்தது, அவனுக்கு வலித்தது அப்படின்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்டா முடிச்சிருப்பாரு. ஸோ அதனால முதல் விஷயம் வந்து எனக்கு கவர்ந்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவருடைய எழுத்து நடை நம்மளை கைப்பிடிச்சு அந்த கதை களத்துல கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு எழுத்து நடை, அது ரொம்ப அருமையா இருந்தது. இந்த புத்தகம் பாத்தீங்கன்னாக்கா நாதஸ்வர கலைஞர்களை பற்றி ஒரு புத்தகம். பொதுவா இப்பெல்லாம் நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு விஷயம்னாக்கா நமக்கு உடனே சினிமா படங்கள் தான் நமக்கு உடனே ஞாபகம் வரும். தவறு ஒண்ணும் இல்லை, ஏன்னா அது வந்து நமக்கு பதிஞ்சிருக்கு. At the end of the day வந்து நமக்கு வந்து என்ன மனசுல வந்து நமக்கு உடனே சரியா தோணுதோ அந்த விஷயத்தை கப்புன்னு பிடிச்சிக்கிறோம் இல்லையா? இப்ப சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்றும் இல்லை, பம்பரம் அப்படின்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா சின்ன கவுண்டர் படம் ஞாபகம் எல்லாருக்கும் வரும் கண்டிப்பா இல்லையா? அது மாதிரி பாத்தீங்கன்னா நாதஸ்வரம் அப்படின்னாவே ஒரு 2-3 திரைப்படம் டக்குன்னு நமக்கு ஞாபகத்துல வந்துடும். தில்லானா மோகனாம்பாள் கண்டிப்பா சிவாஜி கணேசன் நம்ம முன்னாடி வந்து நின்னு உட்கார்ந்துக்குவாரு இல்லையா? அதே போல இப்ப சமீபத்துல வந்த படம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கரகாட்டக்காரன் படம் இல்லையா? அதுல கவுண்டமணி வந்து செந்தில வந்து டேய் நாதஸ் டேய் நாதஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்ணி இல்லையா? பல நிகழ்வுகள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வந்துடும். கதைக்கு போக வாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான நாதஸ்வர கலைஞர்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அதுல பாத்தீங்கன்னாக்கா அவங்க எவ்வளவு பகட்டா வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு உள்ள கஷ்டங்கள், அவங்களுடைய ஃபேமிலியில உள்ள பிரச்சனைகள், அதை ஒரு சாதாரண மனிதனா எதிர்கொண்டு எப்படி இருக்க முடியும் அப்படின்றத பத்தியானதான் இந்த புத்தக கதை. பக்கிரி ரத்தனம் அப்படின்ட்டு 2 பேரு, அவங்க தான் கதையோட நாயகர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அந்த பிரச்சனை இருந்து தப்பிக்கிறதுக்காக ஊர் ஊரா ஓடுற மாதிரி கதையை அமைச்சிருப்பாரு. எல்லாமே பிளாஷ்பேக் கதை மாதிரி இருக்கும். அந்த பிளாஷ்பேக் கதையில அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இந்த கரிசல் காட்டு பூமியில நடைபெறக்கூடிய சில முறைகள், அந்த ஊர் பத்தின சில கதைகள் அப்படின்னு சொல்லி அருமையா அவங்க கதையில நமக்கு கதைக்குள்ள நிறைய கிளை கதைகள்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதுலயே அவரு ஒரு வாசகம் எழுதியிருப்பாரு. அதாவது என்ன எழுதியிருப்பாருனாக்கா, சரித்திரத்துக்குள்ள உண்மை இருக்கு, பல உண்மைகள்லையும் சரித்திரங்கள் இருக்கு அப்படின்னு அவங்க எஸ்ரா அவர்கள் அழகா அதை சொல்லியிருப்பாங்க. பாத்தீங்கன்னாக்கா இந்த மாலிக் கபூர் பத்தின கதை, ஊரோடி பிறவுகள் பத்தின கதை, அதே மாதிரி பெரிய பெரிய வித்வானுங்கள்லாம் எப்படி பகட்டா இருந்து அதுக்கப்புறம் அழிஞ்சாங்கன்னு சொல்றதை விட அது எப்படி அவங்களுடைய நிலைமையிலிருந்து தடுமாறி கீழே வந்தாங்க, அதே போல அவங்க ஏன் வந்து அப்படி பக்கட்டா இருக்கணும்னு விரும்புறாங்க, அவங்களுக்கு உண்டான சமூகத்துல உண்டான மரியாதை, கேலிகள், இது போல பல விஷயங்களை வந்து அவர் நம்மளை வந்து கைப்பிடிச்சு கூட்டு போவார். படிக்கிறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நமக்கே பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த கதை அமைப்பு ஊர் ஊரா இருக்கும். மூதூர்னு ஒரு ஊர், அங்க ஆரம்பிச்ச கதை கடைசியா பாத்தீங்கன்னா கொடுமுடி வரலும் கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கு நடுவுல பல ஊர் கொண்டு போயிருப்பாங்க. எனக்கே ஒரு ஆசை, எனக்கு நேரம் இல்லை, இருந்தா அந்த ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசை. அவர் சொன்ன அந்த எல்லா ஊரும் கிட்டத்தட்ட ஒரு 30 ஊர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எல்லா ஊரையும் லிஸ்ட் பண்ணி கூகுள் மேப்ல போட்டு ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் எப்படி டிஸ்டன்ஸு, எப்படி அவங்க பயணப்பட்டாங்க அப்படின்னு ஒரு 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 மேப்பா போட்டு ஒரு பிரிண்ட் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை. அந்த அளவுக்கு ஒரு ஆவலை தூண்டக்கூடிய ஒரு புத்தகம். ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட இந்த என்னுடைய அனுபவத்தை நான் முடிச்சுக்கிறேன். எனக்கும் இந்த புத்தகத்துக்கும் தொடர்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படியோ தொடர்பாயிடுச்சு. ஒண்ணு, வினோதையா எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாவது விஷயம், எனக்கு வந்து நாமகிரிப்பேட்டை ஊரு. நான் பிறந்தது ஆத்தூர். ஆனா வந்து வளர்ந்தது படித்தது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் நாமகிரிப்பேட்டை பகுதி. நாமகிரிப்பேட்டைனாவே உங்களுக்கு நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் உடனே ஞாபகத்துக்கு வந்துருவார் இல்லையா? அதே போல அங்க உள்ள அந்த ஆனா அவருக்கு எனக்கு தொடர்புலாம் கிடையாது. அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். பேட்டையார்னு சொல்லுவாங்க. நான் அங்க இருந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கலைஞர். அவர் வந்து வாசிக்கிறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு அவங்க வந்து பக்கத்துல உள்ள ஒரு சேந்தமங்கலம்ன்ற ஊர்ல அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அவங்களுடைய உறவினர்கள் சிலர்லாம் வந்து மேலக்கார தெருன்னு ஒரு தெரு இருக்கும், அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள சிலருக்கெல்லாம் வந்து எனக்கு நட்பு முறையில பழக்கம். அது மாதிரியான ஒரு தொடர்பு தான் வழி எனக்கும் நாதஸ்வரத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னாக்கா அவங்க வினோதையா இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு நான் அந்த கதையை கேட்டு அந்த கதையையும் படிச்சு முடிச்சு இன்னைக்கு அதே கதையை வந்து நான் இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ ஏதோ வகையில பாத்தீங்கன்னாக்கா இந்த சஞ்சாரம் வந்து நமக்குள்ளே சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அருமையான புத்தகம், அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். 2014ல எழுதி 2018ல சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஒரு புத்தகம். அவசியம் படிக்கணும்.
இந்த புத்தகம் என்னது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டு வாங்கணும்னு சொல்ற மாதிரி இவருடைய எழுத்து நான் முதல் முதல்ல படித்த புத்தகமும் அதுதான். அதனால இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இன்னும் மென்மேலும் படிக்கிறதுக்கான ஆர்வம் நிறைய தூண்டி இருக்கு. அனைவரும் படியுங்கள். அதே மாதிரி வினோத் ஐயாவுக்கும் இந்த அமைப்புக்கும் நன்றி. மேலும் வந்து நீங்க இந்த மாதிரி நிறைய பல நிகழ்ச்சிகள் வந்து செய்யணும். கண்டிப்பா என்னால கலந்துக்கிற முயற்சி பண்றேன். நன்றி.
நன்றிங்கய்யா. உண்மையிலே ஒரு சிறப்பான, ஏன்னா நான் அந்த கதையை முழுவதையும் சொல்லி செல்வது என்பது அது சுவாரஸ்யத்தை கெடுத்துவிடும், வாசிக்கின்ற ஒரு பாதையை கூட தடுத்து விடலாம். ரொம்ப அழகா அந்த கதையுடைய அமைப்பு, ஆசிரியர் கைப்பிடித்து அழைத்து செல்வது போன்ற அந்த மொழி நடை. ஏன்னா அந்த நடையை வந்து நானும் என்ன செய்றேன் அப்படின்னு சொன்னா அனுபவித்து அப்படித்தான் இப்போ வரைக்கும் நினைத்துக்கிட்டு இருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஊர்கள் எல்லாம் உண்டு, ஆனால் அதில் எந்த அளவுக்கு கதைக்குள் புனைவு என்பது ஐயாவுக்கு மட்டுமே தெரிந்தது. அதை பூரா அப்படியே வரைந்து வைத்து அதை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணப்பாடுகள் எனக்கும் கூட இருந்தது உண்டு. எனவே அழகாக அந்த நூல் குறித்ததான தன்னுடைய மனப்பதிவோடு, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நம்ம மனசுக்குள்ள அது என்ன விளைவையும் தூண்டுதலையும் ஏற்படுத்துகிறது என்பது அந்த வகையில ஐயா அவர்களினுடைய உரை வந்து சிறப்பாக அமைந்திருந்தது. எனவே ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கு அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
ஐயா, ஒரு 5 செகண்ட், ஒரு 5 செகண்ட்ஸ் எனக்கு அவரு அந்த லாரியில அவங்க போகும் பொழுது கொடுமுடி போவாங்க மூதூர்ல இருந்து.
பேசலாம்.
எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது நம்ம ஊர் பக்கம் போக மாட்டாங்களா, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஊருக்கு பக்கம் போக மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு ஒரு சாப்டர் நீங்க திருப்பும் பொழுதும் ராசிபுரம் போவாங்களா, சேலம் போவாங்களா, நாமகிரிப்பேட்டை போவாங்களா அப்படின்ற ஒரு ஆர்வம் தூண்டுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு புத்தகம். நன்றி.
கண்டிப்பாக ஐயா. ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.